வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் பாசம். கதைக்குள்ள போலாமா? மேளங்கள் முழங்க வாசலில் தோரணங்கள், வாழை மரங்கள், பந்தல்கள் என சோமசுந்தரத்தின் வீடு அந்த தெருவையே கலகலப்பாக்கி கொண்டிருந்தது. ஒரு புறம் ஆண்களும் பெண்களும் வந்த வண்ணம் இருந்தனர். மறுபுறம் அவர்களை வரவேற்றுக் கொண்டிருந்தனர் அவரின் மூத்த இரு பிள்ளைகளும். பேரன் பேத்திகள் வீடு முழுவதும் சுற்றி சுற்றி விளையாடி கொண்டிருப்பதும் அவர்களை இரு மருமகள்கள் விரட்டி கொண்டிருப்பதும் வேடிக்கையாக இருந்தது. அக்கா, அந்த குத்து விளக்க எங்க வச்சிருக்கீங்க என்று பட்டு சேலை மின்ன கழுத்தில் தங்க நகைகள் தகதகக்க பரபரப்பாக ஹாலிற்கு வந்தாள் ஒரு பெண். அவளை பார்த்த ஒரு முதியவர், இது யாரு என்று உற்று பார்த்தார். என்ன தாத்தா தெரியலையா? அவங்கதான் சோமசுந்தரம் ஐயாவோட ரெண்டாவது மருமக ராணி, டீச்சரா இருக்காங்களே அவங்கதான் என்றாள் அங்கிருந்த ஒரு இளம் பெண். ஓ அப்படியா? ஆமா, அவரோட ரெண்டாவது பையன் என்ன பண்றான்? அவரு காலேஜ் ப்ரொஃபசர், பேரு செந்தில். இதோ இவருதான் மொத பையன் சரவணன். அவரு பேங்க்ல வேலை பாக்குறாரு. அவர் பக்கத்துல இருக்கிறது அவர் சம்சாரம் கீதா. அவங்க கார்பரேஷன் ஆபீஸ்ல வேலை பாக்குறாங்க என்று அந்த பெரியவருக்கு எல்லோரையும் சுட்டி காட்டிக் கொண்டு கிசுகிசுவென அறிமுகம் செய்து கொண்டிருந்தாள் அந்த இளம் பெண். ஓ அப்படியா? அப்ப எல்லா பிள்ளைங்களும் நல்லா படிச்சுப்புட்டு நல்ல வேலையில இருக்காங்கன்னு சொல்லு. ஆமா தாத்தா. பின்ன அந்த ஐயா மனசுக்கும் அந்த அம்மா மனசுக்கும் எல்லாம் நல்லபடியாதான் நடக்கும். அந்த காலத்துல தர்மவான்னு நம்ம கேள்விப்பட்டு இருப்போம். ஆனா நாங்கெல்லாம் நேர்ல பார்த்தது இந்த ஐயாவை தான். ஊர்ல இவர் பேரை சொன்னா போதும் அம்புட்டு மரியாதை. இப்பவும் அப்படிதான் தாத்தா, இவங்க குடும்பம்னா அவ்வளவு மரியாதை என்றாள் அந்த பெண். அதுக்கு தாமா நானும் ஐயாக்கு 60ஆம் கல்யாணம்னு சொன்னதும் ஓடியாந்துட்டேன். நான் இந்த ஊரை விட்டு போகும்போது அந்த மூத்த புள்ள படிச்சிட்டு இருந்தாரு. ஆனா இவங்களுக்கு 3 புள்ள இருந்தா மாதிரி ஞாபகம் இருக்கே. ஆனா நீ 2 புள்ளைங்கள பத்தி தான் சொன்ன, மூணாவதா ஒரு புள்ள இருந்ததே என்று சந்தேகமாக அந்த பெண்ணை பார்த்தார் அந்த பெரியவர். அட தாத்தா, பேசாம இருங்க. அந்த அண்ணனை பத்தி இந்த வீட்டுல யாரும் பேசக்கூடாது. ஐயாக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். என்ன சொத்து சுகம் என்ன இருந்தாலும் என்ன, அம்மாக்கு அதுதான் மனசுக்குள்ள கவலை. எல்லா பிள்ளைங்களையும் பேரன் பேத்தி மருமகளும் இருந்தாலும் அவங்க மூணாவது புள்ளைய நினைச்சுதான் அவங்க தினமா அழுதுகிட்டே இருப்பாங்க என்றாள் அந்த பெண். ஏன், அவனுக்கு என்ன ஆச்சு? அவருக்கு ஒண்ணும் இல்ல, நல்லாதான் இருக்காரு. ஆனா என்று சுற்றி பார்த்து விட்டு அவர் காதருகே வந்து, அந்த அண்ணன் சென்னையில வேலைக்கு போற இடத்துல ஏதோ ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதனால அந்த அண்ணனை வீட்டை விட்டே துரத்திட்டாரு நம்ம ஐயா. ஓ அப்படியா?
ஆமா தாத்தா, அன்னிலிருந்து அந்த அண்ணன் பேரை யாரையும் எடுக்க கூடாதுன்னு ஐயா சொல்லிட்டாரு. அவர் பேச்சுக்கு இந்த ஊர்ல மட்டும் இல்ல, இந்த வீட்லயும் யாரும் மறுப்பு சொல்ல மாட்டாங்க. எல்லாம் அவர் இஷ்டம்தான். அட கடவுளே, இப்படிப்பட்ட குடும்பத்துக்கு இப்படி ஒரு சோதனையா? இது போலதான் எல்லாரும் கேட்கவே ஐயா ரொம்ப நொந்துட்டாரு. அவங்க சொந்தத்துல யாரையோ அந்த அண்ணனுக்கு பாத்து வச்சிருந்தாங்களாம். ஆனா அந்த அண்ணன் அவங்க அப்பா பேச்ச கேட்கலன்னு அவருக்கு கோவம். அதுதான். சரி சரி, எல்லாரும் வந்துட்டாங்க, இந்த பேச்சு வேண்டாம் என்று திரும்பி அமர்ந்தாள் அந்த பெண். பட்டு வெட்டி பளபளக்க பட்டு சட்டையும் அதன் மேல் அங்கவஸ்திரமும் போட்டுக்கொண்டு மணமேடையில் வந்து அமர்ந்தார் சோமசுந்தரம். பெயருக்கு ஏற்றாற்போல் இந்த 60 வயதிலும் அவரது கம்பீர அழகு கொஞ்சமும் குறையவில்லை. தனது மாமியாரை அலங்காரம் செய்து கேலியும் கிண்டலுமாக அழைத்து வந்து மேடையில் அமர வைத்தனர் இரு மருமகள்களும். பேர பிள்ளைகள் தனது தாத்தா பாட்டி மீது மலர்களை தூவி விளையாடி கொண்டிருந்தனர். ஏய் பசங்களா, பேசாம இருங்க, அப்படிலாம் செய்யக்கூடாது என்றாள் கீதா. ஏன் செய்யக்கூடாது? இன்னைக்கு தாத்தா பாட்டிக்கு கல்யாணம், அதுதான் நாங்க ஆசீர்வாதம் பண்றோம் என்று சிரித்து கொண்டே ஓடினார் அந்த பிள்ளைகள். உன்னை என்ன பண்றேன் பாரு என்று அவர்களை பொய்யான கோபத்தோடு மிரட்டி கொண்டு சிரித்து கொண்டிருந்த சோமசுந்தரம் அங்கு வந்து நின்ற அந்த ஆறடி மனிதரை பார்த்து, ஏ ராஜன், வாடா, வா வா என்று மலர்ந்த முகத்துடன் வரவேற்றார். அவர் அருகில் அழகிய பதுமையைப் போல் வானுலகத்து தேவதையாக பளிச்சென ஒரு பெண் அழகிய பட்டுப்புடவையும் சிம்பிளாக அணியப்பட்ட நகைகளும் என ஜொலித்துக் கொண்டிருந்தாள். அவர்களை பார்த்த சோமசுந்தரமும் அவரது மனைவி காமாட்சியும் மகிழ்ச்சி அடைந்தனர். தனது ஆருயிர் நண்பனை ஓடிச் சென்று கட்டி கொண்டார் ராஜன். என்னடா மாப்பிள, எப்படி இருக்கிற? அம்மாடி காமாட்சி, எப்படிமா இருக்கிற என்று தனது கையில் வைத்திருந்த தங்கச் செயினை தனது நண்பனுக்கு போட்டு விட்டார். பிறகு சோமசுந்தரத்திடம் ஒரு கல்லு வைத்த மோதிரத்தை கொடுத்து, இது என் தங்கச்சிக்கு போட்டு விடு என்றார் ராஜன். என்னடா இதெல்லாம் என்று கூறிக்கொண்டே காமாட்சிக்கு மோதிரத்தை போட்ட சோமசுந்தரம், ஆமா நீ எப்படி இருக்கிற, இது யாரு என்று அவர் அருகில் இருந்த பெண்ணை பார்த்தார். இவ என் மருமக, பேரு லாவண்யா. ஓ அப்படியா, ரொம்ப நல்ல பேரு, அம்மாடி வாமா என்றாள் காமாட்சி மலர்ந்த முகத்துடன். ஆமா, உன் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா என்றார் சோமசுந்தரம் அதிர்ச்சியாக. ஆ, 3 மாசம் ஆகுது என்றார் ராஜன் சிரித்து கொண்டே. ஏ என்னடா எங்க கிட்ட சொல்லவே இல்ல? அதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன், பாரு ஐயர் கூப்பிடுறாரு, முதல்ல நீ இத கவனி என்றார். பிறகு தனது மருமகளை அழைத்து, அம்மாடி லாவண்யா, இது உன் வீடு மாதிரி, நீ அவங்க கூட எல்லா வேலையும் கவனிச்சுக்க, நான் அப்படி உக்காந்துக்கிறேன் என்று அங்கிருந்த சேரில் சென்று அமர்ந்தார்.
சரி மாமா, நீங்க போங்க என்று காமாட்சியின் பின்னால் சென்று நின்று கொண்டாள் லாவண்யா. அவளது தோற்றம், அழகு அனைத்தையும் பற்றி இரு மருமகள்களும் தங்களுக்குள் பேசிக்கொள்ள ஆரம்பித்தனர். அக்கா, என் பேரு லாவண்யா, நீங்க என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்ட அந்த பெண்ணை பார்த்து அவர்களுக்கு ஆச்சரியமா இருந்தது. என் பேரு ராணி, இவங்க கீதா. ஆமா, நீ ராஜன் அங்கிளோட மருமகளா? ஆமா, யார்கிட்டயும் சொல்லாம கல்யாணம் ஆகியிருக்கே, நீங்க லவ் மேரேஜா என்றாள் கீதா கிசுகிசுப்பாக. ஆமா அக்கா, நாங்க லவ் மேரேஜ் தான் என்று சிரித்தாள் லாவண்யா. அதுதான் அங்கிள் யார்கிட்டயும் சொல்லல போல என்றாள் ராணி சிரித்து கொண்டு. அக்கா, உங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜா? ஆமா லாவண்யா, எங்க வீட்ல லவ் எல்லாம் பண்ணா காலை வெட்டிடுவாங்க. ஆனா அக்கா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. டீச்சர்னா டீச்சருக்கு ஏத்த மாதிரி ரொம்ப கம்பீரமா இருக்கீங்க. அதுக்கான அம்சத்தோட அப்படியே பக்காவா இருக்கீங்க என்றாள் லாவண்யா. என்னது, நான் டீச்சர்னு உனக்கு எப்படி தெரியும்? ஏன் தெரியாது, இவங்க கார்பரேஷன் ஆபீஸ்ல ஒர்க் பண்றாங்க, அதுவும் தெரியும். ஏய், எப்படி எங்க எல்லார் பத்தியும் புட்டு புட்டு வைக்கிற என்றாள் கீதா ஆச்சரியமாக. எல்லாம் எனக்கு தெரியும் என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே, அம்மாடி, இந்த அட்சதை தட்டை எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் அட்சதை கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்கோ என்று தாலி இருந்த அட்சதை தட்டை ராணியிடம் கொடுத்தார் ஐயர். அதை வாங்க போன ராணியை, அக்கா இருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன். இந்த பட்டுப்புடைய கட்டிக்கிட்டு பாவம் நீங்க எத்தனை வாட்டி தான் போயிட்டு போயிட்டு வருவீங்க, இருங்க என்று அந்த தட்டை அவரிடம் இருந்து வாங்கி சென்றாள். ஏ கீதா, பரவாயில்லடி, அந்த பொண்ணு நல்லா கலகலன்னு இருக்கிறா இல்ல என்றாள் ராணி. ஆமாக்கா, நான் கூட அழகா இருக்காளே, ரொம்ப திமிர் பிடிச்ச பொண்ணா இருப்பாளோன்னு நினைச்சேன் என்றாள் கீதா. பிறகு தட்டை எடுத்து வந்து லாவண்யா கொடுத்ததும் ஐயர் மந்திரம் கூற சோமசுந்தரம் அந்த தாலியை காமாட்சியின் கழுத்தில் கட்டினார். அனைவரும் அட்சதை தூவி வாழ்த்தினர். கலகலப்பாக மகிழ்ச்சியாக சிரித்துக் கொண்டிருந்த லாவண்யாவை பார்த்து காமாட்சியின் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது. காமாட்சியின் காதருகே சென்று மெலிதாக ஏதோ கூறினாள் லாவண்யா. காமாட்சிக்கு வெட்கத்தில் முகம் சிவந்தது. இதை பார்த்து கொண்டிருந்த சோமசுந்தரம் அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தார். அன்று முழுவதும் அனைத்து வேலைகளையும் இழுத்து போட்டுக் கொண்டு செய்தாள் லாவண்யா. பந்தியில் பரிமாறுவது, அனைவருக்கும் தாம்பூலம் கொடுப்பது, சுமங்கலி பெண்களுக்கு புடவை வைத்து தாம்பூலம் கொடுப்பது, அனைவருக்கும் தேவையானதை கேட்டு கேட்டு விசாரித்து செய்வது, பிள்ளைகளுடன் விளையாடி கொண்டே அவர்களுக்கு சாப்பிட வைப்பது என மிகவும் சுறுசுறுப்பாக அவள் செய்யும் அனைத்தையும் அங்கு வந்திருந்த அனைவரும் பாராட்டி தள்ளி கொண்டிருந்தனர். இவ்வளவு தடபுடலிலும் கலகலப்பிலும் ஒரு உள்ளம் மட்டும் கவலையுடன் அமைதியாக இருந்தது. உள்ளே ரூமில் தனியாக அமர்ந்திருந்த காமாட்சி கழுத்தில் இருந்த மாலையை கழட்டி ஓரமாக வைத்தாள். காலையிலிருந்து ஒன்றும் சாப்பிடாமலும் கல்யாண களைப்பிலும் இருந்த அவள் சற்று கட்டிலின் ஓரம் சாய்ந்தாள்.
கதவை தட்டும் சத்தம் கேட்டு எழுந்து அமர்ந்த காமாட்சி லாவண்யாவின் குரலை கேட்டு முகம் மலர்ந்தாள். அத்த, நான் வரலாமா என்றாள் மெதுவாக உள்ளே எட்டி பார்த்து. வாமா வா. அத்தை இந்தாங்க அத்தை பாயாசம். காலையில இருந்து நீங்க ஒன்னும் சாப்பிட்டிருக்க மாட்டீங்க. பால் பாயசம் எடுத்துட்டு வந்திருக்கேன், கொஞ்சமா சாப்பிடுங்க என்றாள். அம்மாடி வாடா வா, இப்படி முதல்ல உக்காரு என்று அவள் கையை பிடித்து தன்னருகே அமர வைத்துக் கொண்டு அவளை கண் கொட்டாமல் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தாள் காமாட்சி. என்ன அத்த அப்படி பாக்குறீங்க? உன்னை பார்த்தா எனக்கு உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன்னை வெளியாளாவே என்னால நினைக்க முடியல. நான் ஒன்னும் வெளியாள் இல்லையே. மாமா சொல்லுவாரு, சோமசுந்தரம் என் நண்பன் இல்ல, கூட பிறந்தவன் மாதிரின்னு. ஆமாண்டா கண்ணு, அவர் அப்படிதான். எங்க குடும்பத்துல ஒருத்தராதான் நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அவருதான் உங்க கல்யாணத்துக்கு கூட எங்களை கூப்பிடல. அத்த, அது ஒரு அவசரத்துல நடந்தது, அதனாலதான். அப்படி என்ன அவசரம்? ஆனா நீங்க காதல் கல்யாணம் பண்ணவங்க இல்ல? காதல் கல்யாணம்னா அவருக்கு சுத்தமா பிடிக்காது. அத்த, எங்களது காதல் கல்யாணம் இல்ல. என்ன சொல்ற லாவண்யா? அப்ப எதுக்கு? அத்த, நான் அத சொல்றேன். ஆனா நானும் பாக்குறேன், நீங்க காலையில இருந்து கலகலப்பா இருக்கிற மாதிரி இருந்தாலும் உங்க முகத்துல உண்மையான சந்தோஷம் எனக்கு தெரியல. இன்னைக்கு உங்களுக்கு கல்யாண நாள் தானே, நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும். எல்லாருக்குமே இந்த குடுப்பனை இருக்குமா சொல்லுங்க என்றாள் காமாட்சியின் கைகளை பிடித்து கொண்டு. நீ சொல்றதும் சரிதாம்மா. ஆனா 60வது கல்யாணம்னா என்ன? தன்னோட பிள்ளைங்களை பெத்து வளர்த்து ஆளாக்கி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி அழகு பார்த்த தன்னோட அப்பா அம்மாக்கு அவங்க எல்லாரும் ஒண்ணு கூடி கல்யாணம் பண்ணி அழகு பாக்குறது தானே? ஆமா, அத பார்த்து பெத்த வயிறு பூரிக்கும். ஆனா எனக்கு அந்த குடுப்பனை இல்லம்மா. என்ன அத்தை சொல்றீங்க? அதுதான் உங்க ரெண்டு பிள்ளைங்களும் ஒன்னா கூடி இவ்வளவு சிறப்பா செய்யறாங்களே, அப்புறம் என்ன? இருந்தாலும் என் மூணாவது புள்ள இல்லையேம்மா என்றாள் கண்களில் கண்ணீர் துளிக்க. அத்தை என்ன சொல்றீங்க? ஆமாம்மா, எனக்கு மூணாவதா ஒரு புள்ள இருக்கான். அவன் பேரு குமரன். எங்க வீட்டுல அவன் தான் செல்ல பிள்ளை. அவங்க அப்பாவுக்கு அவன்னா ரொம்ப பிடிக்கும். எல்லா பிள்ளைங்களையும் விட அவன் மேல தனி பாசம் வச்சிட்டு இருப்பாரு. நல்லா படிப்பான். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சென்னையில வேலை பார்த்துட்டு இருந்தான். சரி, அவனுக்கும் மூத்த பசங்களுக்கு பண்ண மாதிரியே சொந்தத்துல பொண்ணை பார்த்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணோம். ஆனா அவன் யாரையோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து சொன்னான். எல்லாமே தன்னோட இஷ்டத்துக்கு தான் நடத்திட்டு இருந்தா. அவங்க அப்பாக்கு இந்த செய்தியை கேட்டதும் கோவம் எல்லையே மீறிடுச்சு. அது மட்டும் இல்ல, ஊர்ல அவர் 4 பேருக்கு பஞ்சாயத்து சொல்றவரு. அவர் குடும்பத்துல ஒரு பையன் இப்படி பண்ணிட்டான்னா அது அவருக்கு ரொம்ப தலைகுனிவா போயிடும்னு அவர் துடிச்சிட்டாரு.
எனக்கு இப்படி ஒரு புள்ளையே பொறக்கல, இனிமே நீ யாரோ நாங்க யாரோ, எந்த உரையும் வச்சுக்கிட்டு நீ இந்த வீட்டுக்கு வாசப்படியை மிதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அன்னைக்கு அவன் என்ன சொல்ல வரான்னு கூட அவர் காது கொடுத்து கேட்கல. அவனை வீட்டை விட்டு அனுப்பிட்டாரு. என் புள்ள என்னை பார்த்துக்கிட்டே வெளியில போயிட்டான். என்னால அவரை மீறி எதுவும் செய்ய முடியல என்று கதறி அழுதாள். ஏன் அத்தை, எதுக்கு நீங்க தடுத்திருக்கலாம் இல்ல? அட்லீஸ்ட் அவர் என்னதான் சொல்ல வர்றாருன்னு கேட்டு இருக்கலாமே. எங்கம்மா நான் பேசுறது பார்த்து இல்ல, அவர் ஒரு பார்வை பார்த்தாலே நான் பயந்துடுவேன். அப்படியே பழகிடுச்சு. எனக்கு எது தேவை, எனக்கு எது பிடிக்கும் பிடிக்காது எல்லாம் நான் மறந்துட்டேன். இந்த கழுத்துல தாலி விழுந்த உடனே அவரோட விருப்பம் தான் என் விருப்பம், அவரோட இஷ்டம்தான் இங்க எல்லாம்னு ஆகிடுச்சு. இது அன்பால வந்தது இல்ல, பயத்தால வந்தது. இந்த கட்டை போற வரைக்கும் அப்படிதான் இருக்கும் என்றாள் பெருமூச்சு விட்டு கொண்டு. அவளை பரிதாபமாக பார்த்து கொண்டிருந்த லாவண்யா செல்போன் ஒலிக்கவே அதை எடுத்துக்கொண்டு, அத்தை இருங்க, ஒரு கால் வருது, பேசிட்டு வரேன் என்று வெளியே சென்றாள். சாப்பிட்டு முடித்து அங்கிருந்த சேரில் வந்து அமர்ந்தனர் ராஜனும் சோமசுந்தரமும். அப்பா, எல்லாம் நல்லபடியா நடந்துடுச்சுடா, நீ கொடுத்து வச்சவன்டா என்றார் ராஜன் சோமசுந்தரத்தின் தொடையை தட்டி கொண்டு. ஆமா அது இருக்கட்டும், உன் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணன்னு சொன்னியே, எதுக்குடா என்கிட்ட சொல்லல? நான் தான் சொன்னேன் இல்ல, அவன் காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு. உனக்கு தான் அதெல்லாம் பிடிக்காதே. ஆமா பிடிக்காதுதான், ஆனா நான் உனக்காக வந்திருப்பேன் இல்ல. ஏண்டா கல்யாணம் என் பையனுக்கு, அவனை முழு மனசோட வாழ்த்தாம அப்புறம் என்ன எனக்காக வந்துகிட்டு என்றார் ராஜன். அதுக்கு இல்லடா, நீ என் ஃப்ரெண்டு, நீ சங்கடப்படக்கூடாது பாரு. அதுக்காக நீ கல்யாணத்துக்கு வந்திருப்ப அப்படிதானே? அது போல உன் பையனுக்காகவும் நீ உன் கொள்கைய கொஞ்சம் விட்டு கொடுத்திருக்கலாம் இல்ல, சொல்லு. சோமசுந்தரத்தின் முகம் மாறியது. அவன் பேச்ச இப்ப எதுக்கு எடுக்கிற? இதோ பாரு சோமே, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ வீம்பு பிடிச்சவன். உன் மனசுல உன் புள்ளைய பத்தி எவ்வளவு கவலைப்படுறன்னு எனக்கு தான் தெரியும். இன்னைக்கு இந்த கல்யாணம் உன் முழு மனசோடவா நடந்தது சொல்லு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன். இதோ பாரு, என் பேச்ச கேக்குற என் ரெண்டு புள்ளைங்க, என் மருமகங்க, பேரன் பேத்திங்க, அப்புறம் என்ன, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். டேய், 1000 உறுப்புங்க இந்த உடம்புல இருந்தாலும் உயிர் ஒண்ணு இல்லைன்னா இந்த உடம்ப வேற மாதிரி தான் சொல்லுவாங்க, தெரியும் இல்ல? இதோ பாரு, அவ என் புள்ளே இல்லைன்ற, அப்புறம் என்ன? அது உன் உதடுதான் சொல்லுது. டேய், அவன் காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டது உனக்கு கோவமா, இல்ல உன் பேச்ச கேட்கலன்றது கோவமா? ரெண்டும் தான். இல்ல, உன் பேச்ச கேட்கலன்றதுதான் கோவம். எப்படி சொல்ற? எனக்கு காதல் கல்யாணம் பிடிக்காது. நான் எத்தனை பார்த்திருக்கேன் வீட்டுக்கு அடங்காததுங்க. என்ன இருந்தாலும் நாம பார்த்து செய்யற மாதிரி வருமா சொல்லு?
சரி, என் மருமகளை காலையில இருந்து பாக்குறியே, அவ என்ன வீட்டுக்கு அடங்காத பொண்ணு மாதிரியா இருக்கா? இல்ல திமிர் பிடிச்ச பொண்ணு மாதிரி இருக்காளா? இல்ல சோம்பேறி மாதிரி இருக்காளா? எந்த குறை அவகிட்ட இருக்குது சொல்ல என்றார் ராஜன் அங்கு நின்று கொண்டு செல்போனில் பேசிக் கொண்டிருந்த லாவண்யாவை பார்த்து. ச்ச, அந்த பொண்ணு தங்கண்டா, இது போல எல்லாருக்கும் அமைஞ்சிடுமா சொல்லு? என் பையன் எந்த கழுதிய கட்டிக்கிட்டானோ அத அவன் சொல்றதுக்குள்ள நீதான் அவனை வாயை திறக்க விடாம துரத்தி விட்டுட்டியே. ஆமா, பெத்தவங்களை மதிக்காம கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்ன அவங்கிட்ட என்ன கொஞ்சி கொலவ சொல்றியா? அந்த பொண்ணை வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டா இந்த ஊர் என்னை பத்தி என்ன நினைக்கும்? அடே, இந்த ஊருக்கு வேற வேலை இல்ல பாரு, எப்ப பாரு உன்னை பத்தி நினைச்சிட்டு இருக்கிறதுக்கு. நீ என்ன பண்ணாலும் என்ன ஒரு வாரம் பேசுவாங்களா? அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவங்க அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஆனா நீ தான் அந்த ஊரை பத்தி தினமும் நினைச்சுக்கிட்டு நீயும் சந்தோஷம் இல்லாம எல்லா சந்தோஷம் கெடுத்துட்டு இருக்கிற. என்னது, நானா? நான் எல்லா சந்தோஷம் கெடுக்கிறேனா? ஆமா, பின்ன அன்னைக்கு உன் புள்ளைய வீட்டை விட்டு வெளியில போடான்னு சொன்னியே, ஆனா அவன் உனக்கு மட்டும்தான் புள்ளையா சொல்லு? அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டது உனக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனா காமாட்சிக்கு பிடிச்சதா இல்லையான்னு நீ கேட்டியா? அவனை பெத்தவ அவ, அவ மனசுல எவ்வளவு ஆசை இருக்கும். நீ நில்லுனா நிக்கவும், நீ நடனா நடக்கவும் அவ என்ன பொம்மையா சொல்லு? சோமசுந்தர மனதில் அன்றுதான் முதன் முதலாக ஒரு நடுக்கம் ஏற்பட்டது. நாம செய்யறது தப்பா? ஊருக்காக பார்த்தமே, நம்ம கூடவே வாழ்நாள் பூரா காலை சுத்திக்கிட்டு நம்ம சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு கிடக்குறாளே அடிமை மாதிரி, அவளை நாம ஏன் யோசிக்கல? ராஜன் சொல்ற மாதிரி குமரனை வெளியில அனுப்புனது காமாட்சிக்கு பிடிக்கலையா? அவ உள்ளுக்குள்ள வேதனைப்படுறாளா? அதனாலதான் அவ மெலிஞ்சுக்கிட்டே போறாளா? இதையே நான் யோசிக்கல. ஒரு தாயா அவ இடத்துல இருந்து அவ மனச நான் யோசிக்கல. அங்கு அமைதியாக வந்து கொண்டிருந்த தன் மனைவியை பார்த்தார். காமாட்சி, ராஜன் என்ன சொல்றான் பாரு. நான் குமரனை வெளியில அனுப்புனது உனக்கு பிடிக்கலையா? நான் உன்னை கஷ்டப்படுத்திட்டேனா? நீ அதனால ரொம்ப வேதனைப்படுறியாமா என்றார் அதிர்ச்சியாக. என்னங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான். நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க? எனக்கு பயமா இருக்கு என்று பதறினாள் காமாட்சி. இல்ல காமாட்சி, ராஜன் சொல்றதை யோசிச்சா இப்பதான் எனக்கு தோணுது, நாம் அன்னைக்கு குமரனை எதுவுமே பேச விடல, நம்ம மருமக முகத்தை கூட பாக்கல, அவனை அப்படியே வெளியில அனுப்பிட்டோம். அந்த பொண்ணு ஒருவேளை நல்லவளா இருக்கலாம், தோ இந்த லாவண்யா மாதிரி இருக்கலாம் இல்ல? அப்ப இந்த ஊரே என்ன சொல்லும்? இப்ப இவளை பாராட்டுற மாதிரி தானே பாராட்டி இருக்கோம். ஆனா என் அவசர புத்தியால அந்த சந்தர்ப்பத்தை நான் யாருக்குமே கொடுக்கல. நான் பிடிவாதக்காரன்.
ஆனா காமாட்சி, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நீ மட்டும் என் பாசத்தை புரிஞ்சுக்க. நான் குமரனை வெறுக்கல, அவன் மேல உயிரையே வச்சிட்டு இருக்கேன். அவன் அப்படி பண்ணதால நான் நிதானம் இல்லாம நடந்துகிட்டேன். ஆனா இந்த பொண்ணை பார்த்ததும் நம்ம மருமகளும் இப்படி இருந்தான்னா என்ன பண்றது? நான் கையில கிடைச்ச தங்கத்தை நழுவ விட்டேன்னா ஆகியிருப்பேன் இல்ல என்றார் கண்கள் கலங்க. என்னங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல என்று அவரை சமாதானப்படுத்தினாள் காமாட்சி. இதற்குள் அவள் மடியில் மயங்கி சாய்ந்தார் சோமசுந்தரம். அனைவரும் வந்து சூழ்ந்து கொள்ள கூட்டத்தை விலக்கி கொண்டு உள்ளே வந்த லாவண்யா அவர் கைகளை பிடித்து பல்சை பார்த்தாள். ஒண்ணுமில்ல, அவருக்கு சாதாரண மயக்கம்தான், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியாகிடும் என்று வெளியே சென்று தனது காரில் இருந்த பேக் எடுத்து வந்து அதிலிருந்த இன்ஜெக்ஷனை அவருக்கு போட்டாள். சற்று நேரத்தில் சோமசுந்தரம் அமைதியாக எழுந்து அமர்ந்தார். அம்மாடி, நீ நீ ஆமா மாமா, நான் டாக்டர் தான், கவலைப்படாதீங்க, நீங்க நல்லா இருக்கீங்க. காலையில இருந்து சாப்பிடாம இருந்தீங்க, இப்ப கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டீங்க, வேற ஒன்னும் இல்ல, பிபி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, நான் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், சரியாகிடும் என்றாள் அமைதியாக. அவளின் தலையில் கையை வைத்து ஆசிர்வதித்த சோமசுந்தரம், அம்மாடி நீ நல்லா இருப்படா என்றார் அமைதியாக. இதற்குள் காமாட்சி கண்களை துடைத்து கொண்டே, அண்ணா நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவரு, இப்படி ஒரு மகாலட்சுமிய மருமகளா அடைஞ்சிருக்கீங்க என்றாள் ராஜனை பார்த்து. கொடுத்து வச்சது நீங்க தான் என்றார் ராஜன் சிரித்து கொண்டு. அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். லாவண்யா சிரித்து கொண்டு அமைதியாக நின்றாள். என்ன சொல்றீங்க என்றாள் காமாட்சி அதிர்ச்சியாக. ஆமாம்மா, இதுதான் உன் சின்ன மருமக. குமரன் வாப்பா என்றார் வாசலை எட்டி பார்த்த ராஜன். குமரன் அமைதியாக உள்ளே வந்து லாவண்யாவின் அருகில் நின்றான். அவனை அனைவரும் கண்கொட்டாமல் அதிர்ந்து பார்த்து கொண்டிருந்தனர். அப்பா, அம்மா, என்ன மன்னிச்சிடுங்க. அப்பா, நான் உங்க வார்த்தைய மீறியோ இல்ல உங்களை அசிங்கப்படுத்தணுமோன்னு நினைச்சு லாவண்யாவை கல்யாணம் பண்ணிக்கல. ஒரு உயிரை காப்பாத்ததா நான் அப்படி ஒரு முடிவை அன்னைக்கு எடுத்தேன் என்றான் குமரன். என்னப்பா சொல்ற என்றார் சோமசுந்தரம். ஆமா மாமா, எங்க அப்பாக்கு நான் ஒரே பொண்ணு. எங்க அம்மாவும் அப்பாவும் காதல் கல்யாணம் பண்ணவங்க. அவங்கள சொந்தங்க எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாங்க. நான் பிறந்ததும் எங்க அம்மா இறந்துட்டாங்க. எங்க அம்மா இல்லாத என்ன எங்க அப்பா ரொம்ப செல்லமா வளர்த்தாரு. அவர் ஆசைப்படியே நான் டாக்டருக்கு படிச்சேன். ஆனா நான் படிச்சது எங்க சொந்த பந்தங்களுக்கு பிடிக்கல. அம்மா இல்லைன்னாலும் அப்பா என்னை பொறுப்பா வளர்த்து படிக்க வச்சது அவங்களால ஜீரணிக்க முடியல.
எல்லா வீட்டுல நடக்கிற மாதிரி எங்க அப்பாக்கு ரெண்டாவதா கல்யாணம் பண்ணி வச்சு நான் சித்தி குடும்பம் அனுபவிக்கிறத பார்க்க ஆசைப்பட்டாங்க. அது நடக்கல. நம்ம சொந்தங்களுக்கு தான் ஒருத்தன் கீழே விழுந்துட்டா அவன் எந்திரிக்கவே கூடாதுன்னு நினைப்பாங்களே. மீறி அவன் எந்திரிச்சிட்டா அதை அவங்களால ஜீர்ணிக்க முடியாது. அதனால எங்க கிட்ட அவ்வளவா யாரும் பேச மாட்டாங்க. நாங்களும் யார்கிட்டயும் பேச மாட்டோம். அதனால எங்க அப்பாவை எல்லாரும் திமிரு பிடிச்சவன்னு ஒதுக்கியே வைப்பாங்க. இருந்தாலும் எங்க அப்பா அதை பத்தி கவலைப்படல. என் கல்யாணத்துக்கும் ஏற்பாடு பண்ணாரு. அவர் ஃப்ரெண்ட்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. ஏதோ கூப்பிடணுமேன்னு கடமைக்காக எங்க சொந்தங்களை கூப்பிட்டாரு எங்க அப்பா. ஆனா வந்த சொந்தங்க வந்ததுல இருந்து ஏதோ ஒரு குறைய சொல்லிக்கிட்டும் மாப்பிள்ளை வீட்டார்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டும் வேணும்னே என் கல்யாணத்தை நடத்த விடாம செஞ்சுட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல மாப்பிள்ளையோட அப்பாவை அடிக்கே போயிட்டாரு எங்க சித்தப்பா. அப்புறம் என்னாச்சு என்று அலறினாள் காமாட்சி. அப்புறம் என்ன, கல்யாணம் நின்னு போச்சு. இதை எதிர்பார்த்த எங்க சொந்தங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. இத்தனை வருஷம் வைராக்கியமா தலை நிமிர்ந்து நின்ன எங்க அப்பா அப்பதான் முத முதல்ல அழுததை நான் பார்த்தேன். அவர் நெஞ்ச புடிச்சிட்டு அமைதியா உட்காந்துட்டாரு. அவர் அப்படி என்னால பார்க்க முடியல. அம்மாடி என்ன மன்னிச்சுட்டுப்பான்னு அவரு சொன்னதும் நான் உறைஞ்சிட்டேன். இதுதான் சாக்குன்னு எங்க சொந்தங்க ஆளாளுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உன் திமிருக்கு தான் இப்படி நடந்ததுன்னு எங்க அப்பாவை கண்டபடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே இவளை யாரு கட்டுவா? டாக்டருக்கு படிச்சுட்டா போதுமா? அதுக்குதான் எங்களை பகச்சிக்க கூடாது. முதல்லயே எங்க கால்ல வந்து விழுந்திருந்த இப்ப இந்த நிலைமை உனக்கு இருந்திருக்குமா என பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க என்ன பண்ணோம், எதுக்கு இவங்க இப்படி பண்றாங்கன்னு நாங்க கலங்கி நின்னோம். நாங்க அழறத பார்த்த உங்க பையன் முன்னாடி வந்தாரு. ஐயா, நான் மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு. நான் இங்க நடக்கிறது எல்லாம் ஆரம்பத்துல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கிறேன். வேணும்னே உங்க சொந்தக்காரங்க மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்க கிட்ட வம்பு பண்ணதும் எனக்கு தெரியும். நான் நிதானமா இருக்க சொல்லி என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவனால தாங்க முடியல. அதுதான் என்று அவன் கூறுவதற்குள், ஏ யாருப்பா நீ இங்க வந்து பேசிட்டு இருக்கிற என்றார் ஒரு சொந்தம். ஹலோ, நான் இவருக்கு சொந்தம் இல்ல, போதுமா? ஆனா இப்ப சொல்றேன், இத்தனை வருஷம் உங்க தயவு இல்லாம தலை நிமிர்ந்து நின்ன இந்த மனுஷனை இனியும் தலை குனிய விட மாட்டேன். ஐயா இதோ பாருங்க, யாதும் ஊரே யாவரும் கேளிர்னு சொல்வாங்க. நமக்காக பரிதாபப்படுற ஒவ்வொரு ஜீவனும் நமக்கு சொந்தம்தான். நம்மள பொறாம இல்லாம சக மனுஷனா பாக்குற ஒவ்வொருத்தனும் நம்மளோட ரத்தம் தான். நான் இப்ப சொல்றேன், நான் உங்க பொண்ணை கட்டிக்க ஆசைப்படுறேன். நீங்க விருப்பப்பட்டா, நீங்க தன்மானத்தோட வாழ்ந்ததுக்கு இவங்க உங்க பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க கூடாதுன்னு நினைச்சா அத நான் உடைச்சி எறிகிறேன். இந்த 4 சொந்தங்க இல்லைன்னா என்ன, உங்களுக்கு வெளியில 4 கோடி சொந்தங்க இருக்கு, என்ன சொல்றீங்க என்றான் குமரன் கம்பீரமாக.
தம்பி, உங்க அம்மா அப்பா இதுக்கு சம்மதிப்பாங்களா? நான் இப்படி ஒரு காரியம் பண்ணிருக்கேன்னா அவங்க என்ன நினைச்சு பெருமைப்படுவாங்க. நீங்க கவலைப்படாதீங்க என்றான். ஏ யாருடா நீ, என்னவோ திடீர்னு வந்து தாலி கட்டுறேன்னு சொல்ற என்ற தன் சொந்தத்தை பார்த்த லாவண்யாவின் தந்தை, இவரு என் மாப்பிள்ளடா என்றார் கம்பீரமாக. தம்பி, நீங்க யாரு என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா உங்க நல்ல மனசுக்காகவும் உங்க பெருந்தன்மைக்காகவும் நான் இப்ப சொல்றேன், நீங்க தான் என் மருமகன். அம்மாடி லாவண்யா, நீ என்ன சொல்ற என்றார். அன்னைக்கு எங்க மானத்தையும் எங்க அப்பாவோட உயிரையும் காப்பாத்ததான் இவரு என் கழுத்துல தாலி கட்டினாரு என்றாள் லாவண்யா அமைதியாக. ஆமாப்பா, ஆனா அவங்கள இங்க உடனே கூட்டிட்டு வந்தா கோவத்துல நீங்க என்ன சொல்லுவீங்களோன்னு பயந்துதான் நான் கூட்டிட்டு வரல. ஏன்னா அவங்க ஏற்கனவே ரொம்ப நொந்து இருந்தாங்க. அதனாலதான் நான் வந்து முதல்ல எல்லாத்தையும் சொல்லி விளக்கி அப்புறமா கூட்டிட்டு வரலான்னு இருந்தேன். ஆனா நான் எதிர்பார்க்காத மாதிரி என்னென்னமோ நடந்துடுச்சு. ஆனா லாவண்யா என்னை விடவே இல்லை. நான் உங்க அம்மா அப்பாவை எல்லாரையும் பார்க்கணும்னு கேட்டுட்டே இருந்தா. அப்பதான் ராஜன் அங்கிள போய் பார்த்துட்டு அவர்கிட்ட உதவி கேட்டோம். அப்புறம் நான் தான்டா இப்படி ஒரு ஐடியா கொடுத்தேன் என்றார் ராஜன். குமரன், என்னை மன்னிச்சிடுப்பா. என் அவசர புத்தியால நான் என் அருமையான மகனையும் மருமகளையும் ஒரு வருஷம் தவிக்க விட்டுட்டேன். நானா பார்த்திருந்தாலும் இப்படி ஒரு தங்கத்தை கொண்டு வந்திருக்க முடியாது. அம்மாடி, உங்க அப்பாவை போன் போட்டு உடனே வர சொல்லு. அவருக்கு நாங்க இருக்கோம். இனிமே இது அவரோட வீடு, நாம எல்லாரும் ஒன்னா இருக்கலாம் என்றார் சோமசுந்தரம் பரபரப்பாக. இவன்கிட்ட இதுதான் கோவமும் அதிகம் பாசமும் அதிகம் என்றார் ராஜன். அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் பாசம் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.